Hi friends, Pandian store serial next ப்ரோமோவில் நம்ம மயிலு மேலே பாண்டியன் பயங்கர கோவத்தில் இருக்காங்க. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, நம்ம சரவணன் மயில் ரெண்டு பேரும் ஹனிமூன் போகிறதுக்கு கிளம்பிட்டாங்க. கிளம்பும் போது தான் நம்ம சரவணன் வந்து மயிலை பற்றி ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிறாங்க. ஹனிமூனுக்கு அந்த ரூம் புக் பண்ணியிருக்கிற அந்த ரூமோட ரெண்ட் வந்து 5000 அப்படின்னு சொல்லி தான் புக் பண்ணது. ஆனால் மீதி இவ்வளோ அமௌண்ட்டு பே பண்ணணும் அப்படின்ற ஒரு மெசேஜ் வந்திருக்கு. அதை பார்த்துடுறாரு சரவணன். அதை பார்த்துட்டு பயங்கரமாக கோவப்படுறாரு. அங்கேயே மயிலுக்கிட்ட சத்தம் போடுறாரு. நல்ல வேளை ட்ரெயின் ஏறுறதுக்கு முன்னாடி விஷயம் தெரிஞ்சது, இல்லாட்டினா நான் மனுஷனாகவே இருந்திருக்க மாட்டேன். இது மட்டும் இவ்வளோ பெரிய அமௌண்ட் என் அப்பாவுக்கு நீ செலவு வச்சிருந்தீங்கன்னா அப்படின்னு. யார் யாரோ எவ்வளவோ செலவு பண்ணுறாங்க ஹனிமூனுக்காக, ஜஸ்ட் ஒரு 70,000 அது பண்ண மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. உங்கள் குடும்பத்துக்கு அது சாதாரண விஷயமா கூட இருந்துட்டு போகட்டும், ஆனால் எங்கள் குடும்பத்துக்கு அது ரொம்ப பெரிய விஷயம். அப்படி ஒன்றே நான் ஹனிமூன் கொண்டாடணும்னு அவசியமே இல்லை. புருஷனும் பொண்டாட்டியும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதுக்கு தான் ஹனிமூன் அனுப்பி வைப்பாங்க. புருஷன் வேண்டான்னு சொல்லியும் என் மனசையோ என் குடும்பத்தையோ புரிஞ்சிக்காம ஹனிமூன் போகிற ஒரே காரணத்துக்காக இவ்வளோ பெரிய அமௌண்ட்டுக்கு ஓகே பண்ணியிருக்க, நிஜமாவே நீ என் மனசை புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுறியா, ச்சே அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கோவப்படுறாங்க. ஹனிமூனுக்கு நம்ம போகலை, ஆனால் இதுக்காக தான் நம்ம போகலைன்னோ, நான் கோவப்பட்டு தான் உன்னை கூட்டிகிட்டு போகலைன்னோ வீட்டில் சொன்னீன்னா அவ்வளோதான், நீயும் நானும் பேசிக்கிறது இதுதான் கடைசியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி மிரட்டி கூட்டிகிட்டு போகிறாரு. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் என்னாச்சுன்னு சரவணன்கிட்டயும் மயிலுக்கிட்டேயும் கேட்குறாங்க பாண்டியன். ஆனால் அவங்க மயில் அழுதுகிட்டே ரூமுக்கு போயிடுறாங்க. ஒன்றும் இல்லைப்பா, புக் பண்ணியிருந்த ரூம் வந்து கேன்சல் ஆயிடுச்சு, போய் இவ்வளோ நேரத்துக்கு எங்கே தங்குறதுன்னு கிளம்பி வந்துட்டோம், பரவாயில்ல விடுங்கப்பா அப்படின்ற மாதிரி சொல்லி சமாளிச்சிடுறாங்க. எப்படியோ நம்ம பாண்டியனுக்கு உண்மை தெரிஞ்சிருது. ஸோ மயிலை வந்து பேச முயற்சி பண்ணுறாங்க பாண்டியன் கிட்ட. ஆனால் நம்ம பாண்டியன் வந்து மயிலுக்கிட்ட முகம் கொடுத்து கூட பேசுறதில்ல. உன்ன மாதிரி ஒரு மருமக இருந்தால் குடும்பம் அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி திட்டுறாரு. இதோட இந்த ப்ரொமோ முடியுது. நெக்ஸ்ட் என்னங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.